தேர்தல் விதிமீறல் புகார் பிரதமர் மோடி, ராகுல்காந்தி விளக்கமளிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவு செய்திருக்கிறது. இது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் நாம் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். தேர்தல் விதிமுறைகளை மீறிய புகாரில் பிரதமர் மோடி, ராகுல்காந்தி ஆகியோர் விளக்கம் அளிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்குள் விளக்கம் அளித்திருக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறது. பிரதமர் மோடி ராஜஸ்தானில் பேசியது தொடர்பாக அளிக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் புகார் குறித்து தேர்தல் ஆணையம் ஆய்வு செய்து வருவதாக தகவல் வெளியான நிலையில் விளக்கம் கேட்டு தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடியின் பேச்சு தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் கட்சி அளித்த புகாரில் பிரதமரின் பேச்சு பிரிவினை தூண்டுவதாக, தவறானதாக, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே குறிவைப்பதாக இருப்பதாக கூறியிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த புகாரின் அடிப்படையில் பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. இதேபோன்று தேர்தல் விதிமுறைகளை மீறிய புகார் ராகுல் காந்தி விளக்கமளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையமும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் தனது உத்தரவின் அரசியல் கட்சிகள்தான் தங்களின் வேட்பாளர்கள், குறிப்பாக நட்சத்திர பேச்சாளர்களின் பிரச்சார நடத்தைக்கு முதன்மை பொறுப்பு ஏற்க வேண்டும். உயர் பதவியில் இருப்பவர்களின் பிரச்சார உரைகள் மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதனால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. தேர்தல் விதிமீறல் விதிமீறல் புகார் தொடர்பாக உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக பாஜகவின் புகார் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவுக்கும், காங்கிரசின் புகார் பாஜக தலைவர் ஜே பி நட்டாவுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து பரஸ்பர புகாரின் மீது தற்போது விளக்கம் கோரப்பட்டுள்ளது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ராகுல் காந்தி மீது புகார் ஏன் என்பது குறித்து நாம் பார்த்தால், நாட்டின் வறுமை அதிகரிப்பு குறித்து ராகுல் காந்தி தவறான கூற்றை கூறி வருகிறார். மேலும் தேர்தல் சூழலை சீர்குலைப்பதற்காக மொழி மற்றும் பிராந்தியத்தின் அடிப்படையில் நாட்டின் வடக்கு தெற்கு பிரிவினையை ராகுல் காந்தி உருவாக்கி வருகிறார் என்று கடந்த திங்கட்கிழமை பாஜக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்திருக்கிறது. இந்த புகாரின் அடிப்படையில் தான் தற்போது ராகுல் காந்தியும் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மோடி என்ன பேசினார் என்பது குறித்து நாம் பார்த்தால், முன்னதாக நடந்த முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வராவில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மக்களிடம் உள்ள தங்கம் மற்றும் சொத்துக்கள் எல்லாவற்றையும் பறித்து ஊடுருவற்கார ஊடுருவற்காரர்களுக்கு கொடுத்துவிடும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருவரின் சொத்துக்கள் கணக்கிடப்படும் என்று அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளதே அதற்கு சாட்சி. காங்கிரஸ் கட்சி சார்பில் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் என்ன செய்தார் என நினைவு கூர்வோம். நாட்டின் சொத்துக்களின் முஸ்லிமுக்கே முதல் உரிமை என்று மன்மோகன் சிங் கூறியிருந்தார். அப்படியென்றால் யாருடைய சொத்துக்களை பறித்து யாரிடம் கொடுப்பார்கள்? சொத்துக்கள் ஊடுருவற்காரர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்பதே அதன் பொருள். அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் ஊடுருவற்காரர்களுக்கே போக வேண்டுமா? இதை நீங்கள் அங்கீகரிக்கிறீர்களா? நம் பெண்கள் எவ்வளவு தங்கம் மற்றும் வெள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பதை காங்கிரஸ் கணக்கிடும். தங்கம் ஒரு பெண்ணின் சுயமரியாதை, ஒரு பெண்ணின் தாலியின் மதிப்பு தங்கத்தின் விலையை மட்டுமல்ல, அவர்களின் கனவுகளுடன் தொடர்புடையது. ஒரு பெண்ணின் தாலியை பறிப்பதற்கு எந்த அரசுக்கும் அதிகாரம் கிடையாது என்று மோடி பேசியிருந்தார். இதுவே இந்திய அரசியலில் பெரும் அதிர்வளைவை ஏற் ஏற்படுத்தியிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஸோ இது குறித்து தான் த இந்தியாவுடைய த தலைமை தேர்தல் ஆணையம் தேர்தல் விதிமீறல் புகார் என்று என்பதும் பிரதமர் மோடி ராகுல் காந்தி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவு செய்திருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படையில் மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படும் ஆட்சிதான் மக்களாட்சி, அது ஜனநாயகம். இந்த ஜனநாயகம் ஒவ்வொரு இந்திய மக்களினுடைய உரிமை என்பதுதான் சொல்ல வேண்டும். இந்த இந்த உரிமையை சமூக விரோதிகள் யாரும் பணம் கொடுத்து இந்த மக்களினுடைய ஏ ஏழ்மையின் நிலையை புரிந்து கொண்டு அந்த ஏழ்மையை தங்களுடைய சுயநலத்திற்காக அந்த பணம் கொடுத்து விலைக்கு வாங்கக்கூடிய நபர்களையும் சுட்டி காட்ட வேண்டும். மற்றும் பொதுமக்களும் பணம் கொடுத்து பணம் வாங்கியும் அந்த ஓட்டு போடக்கூடாது. ஜனநாயகத்தை மதிக்க வேண்டும். தேர்தல் என்பது ஒரு பெருவிழா, நம் தேசத்தின் பெருவிழா, நமக்கான இந்திய நாட்டின் குடியுரிமையினுடைய திருவிழாவாக இருக்கிறது. நாம் அனைவரும் இந்திய குடிமகன் என்பதற்கு இந்த தேர்தல் திருவிழாதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆகையினால் அனைவரும் ஜனநாயகத்தை பின்பற்ற வேண்டும், ஜனநாயகப்படி நாம் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி என்பதற்கு ஜனநாயகம் வாழும். ஜனநாயகத்தை இன்னும் வளர்த்தெடுப்போம். உலகத்திற்கு முன் உதாரணமாக ஜனநாயகத்தில் தலை சிறந்த நாடாக நாம் இந்தியா இருக்க வேண்டும் என்பதில் நாம் கண்ணும் கருத்துமாக இருந்து பாடுபட வேண்டும் என்பது நமது கடையர் டிவியினுடைய கொள்கையும் கோட்பாடாகும்.